இல்லாத ஓய்வூதிய பலன் வாங்குறாங்க. இப்போ உங்களுக்கு திடீர்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணணும்? இப்போ எங்களுக்கே பயமா இருக்குது. இப்போ மோடி சர்க்கார் 500 1000 சென்னலன்னு ஒரே நைட்டில் சொன்ன மாதிரி இனி ஊதிய பென்ஷன் வாங்குற எவனுக்குமே இன்னையிலேருந்து பென்ஷனே கிடையாதுன்றாங்க. நிலைமை என்ன சார்? தயவு செஞ்சு யோசனை பண்ணி பாருங்க. அதெல்லாம் வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா மோடி சர்க்கார் அதிரடி தான் எதுவுமே. அவர் ஏதோ நிறுத்திக்கு தரமா எதுவும் சொல்றது 1000 500 செல்லாதுன்ற மாதிரி இதுவரையும் இப்போ இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் இல்லைன்றா, இனி வாங்குறவங்களும் இல்லை அப்படின்னு ஒரே ஒரு தான் வேலை செஞ்ச ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, வேலை செஞ்ச ஊதியம் வாங்கி சரியா போச்சு, உனக்கு என்ன கொடுக்கணும்? இது மாதிரியான கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்குது ஹையர் ஆஃபீஸர். இது மாதிரியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில சங்கத்தை தயவு செய்து கட்டி காப்பதற்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நிர்வாகத்தை பார்த்து ஏன் பயப்படுங்க? நிர்வாகம் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன பண்ணிவிடும் நிர்வாகம்? அது சில பேர் என்ன சொல்றது, சும்மானா இவங்க ஒரு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, சும்மானா நிர்வாகத்து மேலே போட்டு சார் அவங்க மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் பயமாக இருக்குது சார் வர்றது. அவங்க வந்து அது பாருங்க, ஒரு தடவை ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. ஒரு பேராசிரியர் வந்துட்டார், சார் என்ன சார் இந்த மாதிரி நாங்களாம் ஸ்ட்ரைக் பண்ணுறோம், நீங்கள் எப்படி வரையும் வந்தோம்? ஏன் சார் 4000 ரூபாய் போயிட்டு ஒரு நாள் போனாங்க, உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்ட்டு உள்ளபடியே இதெல்லாம் நடந்தது தான் நான் சொல்கிறேன். எதுவும் நான் வந்து மிகைப்படுத்தியோ இல்லை எதுவோ சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஐயா வந்து இந்த சமூக நீதி தனியார் பல்கலைக்கழக சட்டம் ஒரு சமூக நீதி ஒரு அருமையான ஒரு இது. என்ன நடக்கலாம் சமூக நீதி? ஒன்றுமே தனியார் பல்கலைக்கழகம் 100 ஏக்கரா வச்சிருந்தா யூனிவர்சிட்டி இன்னைக்கு 25 ஏக்கரா வச்சிருந்தா போதும். ஒரு நாள் இப்படி இருந்தால் கூட இருக்கும். எப்படின்னாக்கா அடுத்த 26 எலெக்ஷனில் நம்ம ஜெயிப்போமோ என்னவோ தெரியல. நம்ம மினிஸ்டருங்கெல்லாம் சேர்ந்து இது மாதிரி ஒரு சட்டத்தை அமெண்ட்மெண்ட்டு பாஸ் பண்ணி தோத்துட்டுமா எல்லாம் ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சுன்னு சம்பாதிச்சுன்னு அதில் போயிடலாம். அதனால் இந்த திட்டத்தை அமெண்ட்மெண்ட்டை முழுமையாக கொண்டு வாங்க. ஒரு நாள் மந்திரிங்கெல்லாம் பேசி அதை கொண்டு வந்தாங்களே என்னன்னு கூட அப்படி கூட இருக்கும். இந்த சமூக நீதி இது வந்து இப்போ வந்து நம்ம தனியார் பல்கலைக்கழகம் இது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இட ஒதுக்கீடு எங்கேருந்து கிடைக்கும்? இப்போ ஊரிஸ் காலேஜில் எடுத்தீங்கன்னாக்கா மாணவருக்கு என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்குள்ள தாங்க. நான் ஆஸ் அ கேஷியராக இருந்தேன். பிஏ இருந்தால் 262 ரூபா, எக்கனா கெமிஸ்ட்ரி இருந்தால் அது கூட ஒரு 100 ரூபாய் லேப். இது மாதிரி தான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். மிஞ்சி போனால் 1000 ரூபாய்க்குள்ள தான். அது மாதிரி யாருக்குமே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஆனால் அதே எங்கள் கல்லூரியில் பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறவங்க 30,000 ரூபாய், பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு 40-50,000 ரூபாய் வாங்கிறாங்க. இப்போ அங்கே எங்கே கல்வி வந்து ஏழை மாணவர்களுக்கு அது ஒரு எட்டாக்கனியாக மாறி போகுது. இது மாதிரி பல்கலைக்கழகங்கள் வந்தாக்கா எட்டாக்கனியாக தான் போயிடும். கல்வியெல்லாம் கேள்விக்குரிய இடஒதுக்கீடு எங்கே நீ போய் கேட்போம்? இப்போ போய் ஜி விஸ்வநாதன்.